அந்த வானத்திலே ஒரு வெள்ளிப்புறா தேவன் வார்த்தையினால் இறங்கி வந்த புறா. அந்த வானத்திலே ஒரு வெள்ளிப்புறா தேவன் வார்த்தையினால் இறங்கி வந்த புறா. அந்த வானமும் அவரை துதிக்கும், இந்த பூமியும் அவரை துதிக்கும். அந்த வானம் அவரை துதிக்கும், இந்த பூமியும் அவரை துதிக்கும். அந்த வானம் அழிந்தாலும் பூமி அழிந்தாலும் வார்த்தை அழியாது, தேவன் வார்த்தை அழியாது. அந்த வானம் அழிந்தாலும் பூமி அழிந்தாலும் வார்த்தை அழியாது, தேவன் வார்த்தை அழியாது. அந்த வானத்திலே தேவன் சிம்மாசனம், இந்த பூமியிலே தேவன் பாதப்படி. அந்த வானத்திலே தேவன் சிம்மாசனம், இந்த பூமியிலே தேவன் பாதப்படி. அந்த வானம் அழிந்தாலும் பூமி அழிந்தாலும் வார்த்தை அழியாது, இயேசு வார்த்தை அழியாது. அந்த வானம் அழிந்தாலும் பூமி அழிந்தாலும் வார்த்தை அழியாது, இயேசு வார்த்தை அழியாது. அந்த வானத்திலே ஒரு வெள்ளிப்புறா தேவன் வார்த்தையினால் இறங்கி வந்த புறா. அந்த வானத்திலே ஒரு வெள்ளிப்புறா தேவன் வார்த்தையினால் இறங்கி வந்த புறா. ஆமென். அந்த வானம் அழிந்தாலும் பூமி அழிந்தாலும் நம் இயேசு கிறிஸ்து வார்த்தை ஒருபோதும் அழியாதுங்க. அதுதாங்க பரிசுத்த வேதாகமம். ஆமென்.